இந்த கூட்டத்தின் மூலம் நான் உங்களை ஒரு முந்நூறு ஆண்டுகள் முன்னால் உள்ள தமிழகத்திற்கு அழைத்து செல்லப் போகிறேன். அந்த முந்நூறு ஆண்டுக்கு முன்னால் உள்ள தமிழகம் மிக மிக அற்புதமான தமிழகம், பக்தியை சிறப்பாக வளர்த்த தமிழகம், அனைவரும் நல்லோர்களாக வாழ்ந்த தமிழகம், சிறந்த ஆட்சி நடந்த தமிழகம், உண்மையை உணர்ந்த தமிழகம், நேர்மையோடு வாழ்ந்த தமிழகம், பெரியோர்களை மதித்த தமிழகம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். முந்நூறு ஆண்டுக்கு முன்னால் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்தில் ஒரு அற்புதமான சைவ குடும்பத்தில் பிறந்தவர்தான் குமரகுருபரர். ஆனால் இவரை பொறுத்தவரை இவர் வாழ்க்கையே நம்மளுக்கு பாடம். இவர் சொல்லியது ஒரு பாடம், இவர் வாழ்க்கையே ஒரு பாடம். ஒரு அற்புதமான ஒரு சைவ குடும்பம் ஸ்ரீவைகுண்டத்தில், மிக அற்புதமான குடும்பம், அருமையான ஊர். ஸ்ரீவைகுண்டம் ஊர் எப்படி இருக்கும் என்றால் அப்படியே இயற்கை செழிப்போடு இருக்கும். ஒரு பக்கம் அற்புதமான சுத்தமான தாமிரபரணி தண்ணீர், ஒரு பக்கம் அற்புதமான வயல்வெளி, தூரத்தில் பார்த்தால் சில பனை பனை மரங்கள், சில தென்னை மரங்கள், அந்த தூய நீர் உள்ள தாமிரபரணி, இதையெல்லாம் யோசித்து உங்கள் கற்பனையிலே ஸ்ரீவைகுண்டம் எப்படி இருக்கும் என்று சிந்தித்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட ஒரு அழகான ஊரிலே ஒரு சைவ குடும்பம், சண்முக சிகாமணி கவிராயர், சிவகாம சுந்தரி என்று இந்த தம்பதியர் குழந்தை இல்லாத சிரமத்தில் இருக்கும்பொழுது அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த ஒரே கடவுள் அங்கே ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கும் கைலாசநாதர். அவர் சொன்னது போல் நமசிவாய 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 மந்திரத்தை நாளும் சொல்லுவோம், நன்மை தரும் வினைகளையே நாளும் வெல்லுவோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அவர் சொன்ன மாதிரி ஒருமைப்பட்டது பார்த்தீங்களா மனசு? இதான் நமசிவாய மந்திரத்துக்குள்ள சக்தி. இப்படி நமசிவாயத்தையே சொல்லி கொண்டிருந்த அந்த குடும்பம் ஒரு பிள்ளை வேண்டுமே என்று பிள்ளை வரம் கேட்கிறார்கள். அப்பொழுது அங்கிருக்கக்கூடிய பெரியவர்கள் சொல்கிறார்கள், நம்மு நமக்கெல்லாம் சைவ குடும்பத்துக்கெல்லாம் இந்த திருநெல்வேலி பகுதியிலே, இந்த ஸ்ரீவைகுண்ட பகுதியிலே, இந்த தூத்துக்குடி பகுதியிலே நமக்கெல்லாம் குலதெய்வம் திருச்செந்தூர். அந்த திருச்செந்தூர் கடவுளை போய் நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் வேண்டியதான் வேண்டினால் உங்களுக்கு பிள்ளை வரம் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள்.
அதற்கு முன்னாலேயே இவர்கள் போக வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருக்கும் பொழுதே இவர்களுக்கு வரமும் கிடைத்து விட்டது. சிந்தித்தாலே முக்தின்னு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா? சிந்திக்கும் போதே பிள்ளை வரம் கொடுத்து பிள்ளை பிறந்துட்டான். அவ திருச்செந்தூருக்கு இன்னும் போகலை, ஆனால் பிள்ளை பிறந்துடுச்சு. பிள்ளை பிறந்த உடனே அவர்கள் மிக சிறப்பாக அந்த பிள்ளையை வளர்க்கிறார்கள். கூடவே ஒரு கவலை வந்துடுச்சு. என்ன கவலைனா, ஐந்து வயது வரை பிள்ளை பேசவில்லை, பேச்சு இல்லை. என்னதான் பிள்ளை ஓஹோன்னு நம்ம வளர்த்தாலும் இந்த உலகத்திலே நிற்க வேண்டும் இல்லையா? எப்படி நிற்க முடியும்? அவனுடைய சிந்தனையை சொன்னால்தான் நிற்க முடியும். இப்பொழுது நம்மிடையே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் சட்டை முனிவரை நமக்கு ஏறி எடுத்து சொன்னார். அவர் சொல்லுவது, அவர் சொல்லும் விதம், அவர் அவருடைய அனுபவத்தை பகிரும்பொழுது பேச்சில்லை என்றால் முடியுமா? தன் மகன் பேசவில்லையே என்ற வேதனையில் அந்த மக்கள், அந்த தம்பதிகள் இருக்கும்பொழுது இப்பொழுது மறுபடியும் அவர்கள் சொன்ன நினைவுக்கு வருகிறது நம்முடைய குல தெய்வம். அவரை நினைத்து நாம் பிள்ளை வரம் பெற்றோம். இப்பொழுது அவரை சந்தித்து அவரை நிந்தித்து மறுபடியும் பிள்ளைக்கு பேச்சு வர வேண்டும் என்று இவர்கள் திருச்செந்தூர் செல்கிறார்கள். தம்பதியாக வேண்டுகிறார்கள். நாற்பத்தைந்து நாள் விரதம் திருச்செந்தூர் கோவில்லையே இருக்கிறாங்க. அங்கேயே ஒரு மண்டபத்தில், இப்போ சண்முகலாசன் இருக்கு இல்லைங்களா, அங்கேயே படுத்துக்கிட்டு அதே சிந்தனையோடு அந்த நாழிக்கிணறில் குடித்து நாற்பத்தைந்தாவது நாள் முருகா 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 முருகான்னு நம்முடைய பாரதியார் சொன்ன மாதிரி முருகா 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 வருவாய் மயில் மீதினிலே வடிவேலுடனே வருவாய், தருவாய் நலமும் தகவும் புகழும் தவமும் திறமும் தனமும் கணமும் முருகா முருகா முருகா. இப்படி முருக சிந்தனையிலேயே இருக்காங்க. இருக்கும்போது நாற்பத்தைந்தாவது நாள் முருகா என் பிள்ளைக்கு பேச்சு வராதா பேச்சு வராதான்னு கேட்டிருக்கும்போது சரியாக அந்த நாற்பத்தைந்தாவது நாள் சரியான ஒரு அற்புதமான வேளையில் மகன் ஏதோ சொல்ல நினைக்கிறான். சொல்ல நினைக்கும் வாய் ஏதோ குழறுது, வாய் முயற்சி செய்து அடுத்த முயற்சி என்ன தெரியுங்களா? கவி பாடுது. அம்மா அப்பான்னு கூப்பிடல, கவி பாடுது. அந்த கவிதான் கந்தர் கலிவெண்பா. அந்த கந்தர் கலிவெண்பா எடுத்த உடனேயே தொடர்ச்சியாக தங்கு தடையின்றி சுத்தமான தமிழிலே, செம்மொழி தமிழிலே, இலக்கண இலக்கியங்களோடு மிக அற்புதமான குழந்தை கவி பாடுது. கிட்டத்தட்ட இரு இரநூத்தி நாற்பத்தி நான்கு வரிகள், நூற்றி இருபத்தி ரெண்டு அடிகள். நம்ம வந்து குறளை அடின்னு ரெண்டு வரியை, நூற்றி இருபத்தி ரெண்டு அடிகள், இரநூத்தி நாற்பத்தி நாலு வரிகள் அப்படியே நிற்காம பாட்ட முடியுது.
இப்போது அந்த இரநூத்தி நாற்பத்தி நாலு வரிகளையும் நான் பாடி காட்டினேன்னா முழு நிகழ்ச்சி முடிஞ்சிடும். அதனால் உங்களுக்காக முதல்ல ஒரு நான்கு அடி, அதுக்கு அடுத்தது இறுதியில் ஒரு நான்கு அடி உங்களுக்கு பாடி காட்டுறேன். இந்த குழந்தை பாடும்போது பூமேவு செங்கமல புத்தேளும் தேரறிய பாமேவு தெய்வ பழமறையும். தமிழ் பாருங்க, குருகுலம் போல பள்ளிக்கு போல ஆசிரியர் இல்லை, பேச்சு வேணும்னு கேட்குறாங்க, குழந்தை பாடுது. பூமேவு செங்கமல புத்தேளும் தேரறிய பாமேவு தெய்வ பழமறையும் தேமேவு நாதமும் நாதாந்த முடிவும் நவை தீர்ந்த போதமும் காணாத போதமாய் ஆதி நடு அந்தம் கடந்த நித்தியானந்த போதமாய் பந்தம் தணிந்த பரஞ்சுடராய் பந்த குறியும் குணமும் ஒரு கோலமும் மற்று எங்கும் செரியும் பரமசிவமாய் அறிவுக்கு அனாதியாய் ஐந்தொழிற்கும் அப்புறமாய் அன்றே மனாதிகளுக்கு எட்டா வடிவாய் தனாதருளின் பஞ்சவித ரூப பரசுகமாய் எவ்வுயிர்க்கும் தஞ்சமன நிற்கும் தனிப்பொருளாய் எஞ்சாத பூரணமாய் நித்தியமாய் போக்குவரவும் புணர்வும் காரணமும் இல்லா கதியாகி தாரணியில் இந்திரஜாலம் புரிவோன் யாவரையும் தான் மயக்கும் தந்திரத்தில் சாராது சார்வது போல் முந்தும் கருவின்றி நின்ற கருவாய் அருளே. இது முதல்ல ஒரு நான்கு செய்யுள், கடைசியில் ஒரு ரெண்டு செய்யுளோடு இந்த கலிவெண்பா முடியுது. அதுக்கப்புறம் விஷயத்துக்குள்ளே போவோம். ஓசை எழுத்து முதலாம் ஐந்து இலக்கணமும் தோய்ந்து பழுத்த தமிழ் புலமை பாவித்து ஒழுக்கமுடன் இம்மை பிறப்பில் இருவாதனை அகற்றி மும்மை பெருமலங்கள் மோசித்து தம்மை விடுவித்து ஆயும் பழைய அடியாருடன் கூட்டித் தோயும் பரபோகம் துய்ப்பித்து சேய கடியேற்கும் பூங்கமலக்கால் காட்டி, பாதத்தை சொல்கிறாரு, பூங்கமலக்கால் காட்டி ஆட்கொண்டு அடியேற்கு முன்னின்று அருள், அடியேற்கு முன்னின்று அருள்.
குழந்தை பாடி முடிக்குது. பாடி முடித்த உடனே தனக்கு பேச்சு வேணுன்றது மட்டும்தான் விஷயம். கூட என்னென்ன அந்த பாடலில் கேட்குதுன்னா, கந்தருடைய க அந்த கந்தசாமி பெ பெருமைகளெல்லாம் சொல்லி, அவர் வாழ்க்கை முறையை சொல்லி, தமிழ் புலமை, ஒழுக்கம், மும்மை பாவம் போக்கி அடியாருடன் கூட்டி உன் திருவடி அடைய முன்னின்று அருள் என்று குழந்தை பாடி முடித்தவுடனே சுற்றி இருந்த அனைவரும் இப்படி ஒரு தெய்வ குழந்தையான பார்க்க அப்படியே அசந்து போய் நிற்க, பெற்றோர்களுக்கு என்ன சொல்வது என்றே தெரியாமல் அந்த நிலையை நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். பேச்சு வருமான்னு கேட்ட பெற்றோர்களுக்கு இப்படி பயங்கரமான புலமையோடு தமிழ் பாடுதுன்னா அந்த பெற்றோருக்கு எப்படி இருக்கும்? ஆனால் ஒரு விஷயம், அந்த பெற்றோருக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் இது சாதாரண குழந்தை அல்ல, இது அசாதாரணமான குழந்தை, இது தெய்வ குழந்தை, இது வந்து அந்த சித்தர்கள் வ வழியில் வந்த குழந்தை. சித்தர்கள் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சித்தர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் இது முந்நூறு வருடத்துக்கு முன்னாடி பிறந்த ஒரு சித்த குழந்தை. இந்த குழந்தை இது கிட்டத்தட்ட சித்து விளையாட்டு தானே. பள்ளிக்கூடம் போல, குருவை பார்க்கல, ஆசிரியரை பார்க்கல, எடுத்தவொடனே இவ்வளவு புலமையோடு பாடுதுன்னா இது சாமானிய நிலையில் நடக்காது. அப்போ இதில் என்னென்னா உண்மையான பக்தி, ஒழுக்கம், கடவுளை உண்மையாக வேண்டுதல், அந்த உணர்வுக்கு கிடைத்த பெரும் பரிசு தான் இந்த பரிசு. இப்படிப்பட்ட பரிசில் அதாவது என்னென்னலாம் அதில் புகுத்தியிருக்காருன்னா, தனக்கு வந்து தமிழ் மட்டும் இல்லை, புலமை மட்டும் இல்லை, எல்லா விதமான நற்குணங்களும் வேணும்னு குழந்தை கேட்குது. அப்படி கேட்கும்போது அதில் கந்தருடைய மகிமையை சொல்லி சில பெரியோர்கள்லாம் சொல்லுவாங்க, இது வந்து ஒரு குட்டி கந்த புராணம்னு வாங்க. இந்த கந்தர் கலிவெண்பா வந்து ஒரு குட்டி கந்த புராணம். அதுக்கு காரணம் என்னன்னா, முருகனை பாடும் பொழுது தமிழ் தன்னால் வரும். தமிழே முருகன், முருகனே தமிழ் என்று என்னுடைய மாமனார் கவிஞர் சுப்பு ஆறுமுகம் சொல்வார். முருகனே தமிழ், தமிழே முருகன். அவருடைய விளக்கம் என்ன தெரியுங்களா? தமிழ் மூன்று எழுத்து, தா வல்லினம், மீ மெல்லினம், இழ் இடையினம். முருகா எடுங்க, மூ மெல்லினம், ரூ இடையினம், கா வல்லினம். கரெக்டாக மூணு எழுத்து வல்லினம் மெல்லினம் இடையினத்தில் உருவான தமிழ், வல்லினம் மெல்லினம் இடையினத்தில் உருவான முருகா. இதைத்தான் அவர் சொல்லுவார், முருகனே தமிழ், தமிழே முருகன்வார். நீ முருகனை பாடினால் தமிழ் தன்னால் வரும். இப்படிப்பட்ட கந்தர் கலிவெண்பாவில் பாடிய அவருடைய இலக்கிய வாழ்க்கை எத்தனை புத்தகம் தெரியுங்களா? அடுத்தடுத்து அடுத்தடுத்து எவ்வளவு பாடல்கன்றீங்க. அந்த குழந்தை பருவத்திலேயே சில இலக்கியங்களை பாடுறார். வளர்ந்தும் சில இலக்கியங்களை பாடுறார். என்னென்னா கந்தர் கலிவெண்பால ஆரம்பித்து அடுத்து மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், அதுக்கடுத்து மதுரைக் கலம்பகம், அடுத்து காசி கலம்பகம், நீதி நெறி விளக்கம், திருவாரூர் நான்மணி மாலை, முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், சிதம்பரம் மும்மணிக்கோவை, சிதம்பர செய்யுட்கோவை, சகலகலாவல்லி மாலை, மீனாட்சி அம்மை இரட்டைமணி மாலை, சிவகாமி இரட்டைமணி மாலை உள்பட பதினாறு நூல்கள், பதினாறு இலக்கியங்கள். அதில் முக்கால்வாசி சிற்றிலக்கியங்கள் வகையை சேர்ந்தது. ஒரு முந்நூறு ஆண்டுக்கு முன்னாடி ஒரு குழந்தை குருகுலம் கூட போகாமல் இவ்வளவு பாடல் பாடுதுன்னும் போது அந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை பாருங்கள், எப்படிப்பட்ட அருள் பாருங்கள், கடவுளுடைய அருள் எப்படி பாருங்க. காரணம் என்னன்னா பெற்றோருடைய முயற்சி, குழந்தையுடைய முயற்சி. அதாவது அறிவாளியாக அறிவாளியாக பிறக்காதது குற்றம் இல்லை, அறிவாளியாக முயற்சி செய்யாதது குற்றம். முயலணும். நான் என் பிள்ளைகளுக்கு அதான் சொல்லுவேன். அதாவது மண்டா வரும். நான் வந்து கணக்காசிரியர், கணித ஆசிரியர், ஒன்றுமே தெரியாது, நான் கோவப்படவே மாட்டேன். ஆனால் நூறு மார்க் வாங்கக்கூடிய பையன் ஒரு தொண்ணூத்தஞ்சு வாங்கினா கோவப்படுவேன். என் மனைவி கேட்பாங்க, என்னங்க இது ஒன்றுமே தெரியாத மண்டை நீங்கள் வந்து இவ்வளவு பரிவாக இருக்கிறீங்க, தொண்ணூத்தஞ்சு வாங்கின பையனை போய் திட்டுறீங்க. அப்போ நான் சொல்லுவேன், இது தொண்ணூத்தஞ்சு வாங்குகிற ஆள் சிறு முயற்சி பண்ணால் நூறு வாங்கிடும். ஆனால் இதுக்கிட்ட நான் கோவப்பட்டேன்னா உள்ளதும் போயிடும். காரணம் அது வேணும்ட்டே மார்க் குறையா வருது, அதுக்கு தெரியாது, அது பாவம், அது விஷயம் தெரியாதுன்னும் போது அதுக்கிட்ட கோவப்பட்டு என்ன நடக்க போகுது? ஒரு ஆசிரியனுக்கு இந்த இலக்கணம் தெரியும்னா அவன் ஆசிரியனே கிடையாது. மண்டு வருதுன்னா அதை வந்து தம் பிள்ளை மாதிரி நினச்சாதான் அதுக்கிட்ட ஒட்டும். ஒரு ஆசிரியனை பிடித்து விட்டால் பிடிக்காத பாடமும் பிடிக்கும். ஒரு ஆசிரியனை பிடிக்கலன்னா பிடிச்ச பாடமும் பிடிக்காது. இது ஒவ்வொரு மாணவருக்கும் தேவையான ஒன்று. உள்ளத்திலிருந்து உங்களுக்கு அந்த க கரவொலி வருது. இது அவசியமானது உலகத்துக்கு. ஆசிரியர் துறையிலே இருந்த நாங்கள் அதனால தான் ஓரளவுக்கு நாங்கள் முகமலர்ச்சியோடு இருக்கிறோம்னா சில நல்ல மாணவர்களை உருவாக்கியிருக்கோன்ற பெருமை எங்களுக்கு இருக்குது. உலகம் முழுக்க எங்கள் மாணவர்கள் இருக்காங்க. எங்கே போனாலும் சார் உங்ககிட்ட படித்தேன் சார், அதில் இருக்க சந்தோஷம் இருக்குது பாருங்கள். இதுதான் நாங்கள் அடைந்த செல்வம், இதுதான் நாங்கள் அடைந்த செல்வம். இந்த செல்வம் நிலையான செல்வம். இப்படிப்பட்ட செல்வத்தை அடைய வேண்டும்ன்றதுக்காகத்தான் ஒவ்வொரு ஆசிரியரும் பாடுபட வேண்டும். இவர் பாருங்க, குருகுலமே இல்லாமல் இவர் சைவ சித்தாந்தத்திற்காக பாடிய இவ்வளவு பாடல்களால் அரசாங்கம் என்ன செஞ்சு தெரியுங்களா? அங்கே தான் சிறப்பான விஷயம். நம்ம இந்திய அரசாங்கம் இந்த சைவ சித்தாந்த பெருமைக்கு குமரகுருபரர் செய்த பணிக்காக ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு தபால் தலை வெளியிட்டாங்க.
அப்படியே அற்புதமான த முனிவர் உருவத்தில் நம்முடைய குமரகுருபரர் தபால் தலை காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தபால் தலை வச்சாங்க. ஏன்னா உல தெரியணும் இந்த மக்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை இவர் வாழ்ந்தார், எப்படிப்பட்ட இலக்கியங்களை படைத்தார்னு தெரியணுன்றதுக்காக ஒரு தபால் தலை வெளியிட்டாங்க. அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பத்தில் வெளியிட்டாங்கல்ல, இன்றைக்கி இங்கே வந்து சாய் முருகன் சமாஜத்தில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் நல்ல விஷயத்துக்கு கிடைத்த சிறப்பு. குழந்தைக்கு சொல்கிறாங்க, இவ்வளவு சிறப்பான தமிழ் பாடுது, தல யாத்திரை போங்க. தல யாத்திரை போக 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 இன்னும் இந்த சமுதாயத்திற்கு பல நன்மைகள் அமையும்னு பெரியோர்கள் சொன்னவொடனே த தகப்பனார் தாயோடு குழந்தைய மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கூட்டின்னு போகிறாங்க.